ஸ்டாலினை அங்கிள் என்று சொன்னதுக்கு அண்ணாமலையின் கூட்டமோ இவ்வளவு வருத்தப்படுவது இருட்டில இருந்த திருடன் வெளியே வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. அங்கிள் என்பது அவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையா? திமுக ஒட்டுண்ணிகளும் கதறுவது வேடிக்கை. ஒருவேளை அவரை ஆண்டின்னு சொல்லியிருந்தா சந்தோஷப்படுவாங்களோ என்னவோ. இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஊழல் செய்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து தமிழ்நாட்டின் கடனை ஒன்பது லட்சம் கோடியாக உயர்த்தியுள்ளது. அதாவது ஒவ்வொரு பிறக்கின்ற குழந்தை முதல் இறக்கின்ற மனிதன் மீது இவர்கள் ஏற்றியுள்ள சுமை ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. ஒரு வீட்டில் சராசரி நான்கு பேர் என்றால் அந்த குடும்பத்தின் மீதுள்ள கடன் ஐந்து லட்சம். ஆனால் உங்களுக்கு மாதம் ஆயிரம், அதாவது வருடம் பன்னிரெண்டாயிரம் கிடைப்பதை பெருமையாக நினைக்கிறீர்கள். உங்கள் மீது இவர்கள் விதித்துள்ள வீட்டு வரி, சொத்து வரி மற்றும் பல வரிகளோடு மக்களிடம் வசூலிக்கும் தொகை இந்த பனிரெண்டாயிரம் விடவும் அதிகமாக உள்ளதா குறைவாக உள்ளதா என்பதை நீங்களே சிந்தியுங்கள். மாற்றம் அவசியம். அந்த மாற்றத்தையும் நம்பிக்கையும் தருகின்ற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதுதான் உண்மை. பாஜகவை எதிர்த்ததால் vijay மீது அவர்கள் வீசிய தூசுதான் வருமான வரித்துறை ரெய்டுகள். அந்த ரெய்டுகளுக்காக அவர் கைதும் ஆகவில்லை, ஜாமீனும் வாங்கவில்லை. மறுநாளே மோடியிடம் போய் ரகசிய ஒப்பந்தமும் போடவில்லை. ஆனால் திருடர்கள் முன்னேற்ற கழகத்தினர் ஜெயிலில் எண்ணிய கம்பிகள் எண்ணிக்கையை கணக்கு பாடத்தில் வைத்தால் நன்றாக இருக்கும். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சியே இவர்களுடைய ஆட்சிதான் என்பது கின்னஸ் வரலாறு.